صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு ஜுமாதத்தானி மாதம் ஆறாம் திகதி புனித மஸ்ஜிதுன்னபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல் முஹ்சின் முஹம்மது அல்காஸிம் அவர்கள் சுன்னாவின் முக்கியத்துவமும் அதனை பின்பற்றுவதின் அவசியமும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். தனிமையிலும் கூட்டாகவும் இருக்கும் வேளைகளில் அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்களின் மீது கொண்ட அருளின் காரணமாக அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக மனித இனத்திலே படைப்பினங்களே மிகவும் சிறப்பான படைப்பாகிய முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தூதர்களாக அல்லாஹ் அனுப்பியதை பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேர்வழியை கொண்டும் உண்மையான மார்க்கத்தை கொண்டும் தூதராக அல்லாஹ் அனுப்பினான். ஆரம்ப காலத்திலே இருந்த நபிமார்களுடைய சமுதாயத்தினர்களுடைய வாழ்விலே சில குளறுபடிகளும் மார்க்கத்திலே சில மாற்றங்களும் இணை வைப்புகளும் ஏற்பட்ட போதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவர்களுக்கு ஒரு தூது செய்தியை கொடுத்து உலகத்திலே அனுப்பி உருள்மயமான அந்த இருளான அந்த நிலைமைகளை எல்லாம் ஒளிமயமாக்கினார்கள் என்பதை வரலாறுகளே பார்க்கிறோம். சிதறுண்டு கிடந்த உள்ளங்களை எல்லாம் ஒற்றுமைப்படுத்தினார்கள். நேரு வழியையும் வெற்றியையும் பின்பற்றியவர்கள் வெற்றி அடைந்தார்கள். அதே நேரத்திலே நபியுடைய வழிமுறைக்கு மாற்றம் செய்தவர்கள் வழிகேட்டிலே ஆனார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சிறந்த வேத நூலாகிய அல் குர்ஆனையும் அந்த மார்க்கத்தையும் அல்லாஹ் கொடுத்து உலகத்திலே படைப்பினங்களுக்கு ஒரு அத்தாட்சியாக ஒரு உதாரணமாக அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுடைய ஒளியை கொண்டு வந்து உலகத்திலே உள்ள இருள்களை எல்லாம் அகற்றி அவர்கள் உயிர்களுக்கெல்லாம் உயிரோட்டமான உணர்வுபூர்வமான வாழ்வை கொடுத்ததை பார்க்கிறோம்.
அல் குர்ஆன் கூறுகிறது, அவர்கள் மரணித்தவர்களாக இருந்தவர்களை நாம் அவர்களை உயிர்ப்பித்து அவர்களுக்கு ஒளியை கொடுத்து அவர்கள் நடந்து செல்லக்கூடிய ஒன்றை கொடுத்தோம் என்று நேர்வழியின் வழிகாட்டியை பற்றி, ஒளியை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த வஹியின் மூலமாக கொண்டு வரப்பட்ட நன்மைகளும் அதனுடைய வழிகாட்டல்களும் விரிவாக இருக்கிறது. அல் குர்ஆன் கூறுகிறது, وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا, இவ்வாறுதான் உங்களுக்கு நாம் ரூஹ், அதாவது குர்ஆனை உங்களுக்கு நாம் வஹியாக கொடுத்து வைத்தோம். இதற்கு முன்னர் வேதம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன என்று தெரியாத மக்களுக்கு இந்த அல் குர்ஆனை கொடுத்து அதன் மூலமாக நாம் நேர்வழியை கொடுத்தோம், வழிகாட்டினோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல் குர்ஆனை போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளும் ஒரு வஹியாக இருக்கிறது. இதனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல் குர்ஆனை அல்லாஹ் நபி அவர்களுக்கு கொடுத்தான். அதே போன்றுதான் நபி அவர்களுடைய போதனைகளும் நபி அவர்களுடைய வழிகாட்டிகளும் வஹியாகத்தான் இருக்கிறது. அல் குர்ஆன் கூறுகிறது, வஅன்ஸலல்லாஹு அலைக்கல் கிதாப வல் ஹிக்மா, உங்களுக்கு நாம் கிதாபை, அந்த வேத நூலையும் ஞானத்தையும் கொடுத்தோம். வஅல்லமக மா லம் தகுன் தஅலம், நீங்கள் அறியாத விடயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தோம் என்று அல் குர்ஆனுக்கு அடுத்ததாக ஹிக்மா, அந்த சுன்னாவை, நபியுடைய வழிமுறையை அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறியிருப்பதை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த ஹிக்மா என்பது, இந்த ஞானம் என்பது நபியுடைய வழிகாட்டல் தான் என்பதை எல்லோ எல்லோரும் அவர்கள் ஏகோபித்து முடிவாக அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செயல்கள் உண்மையாக இருக்கிறது, அவைகளுடைய நடவடிக்கைகள் உண்மையாக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அல் குர்ஆனிலே நபியுடைய செயலை பற்றி கூறும்போது வன்னஜ்மி இதா ஹவா மா ضل சாஹிபுக்கும் வமா கவா வமா யன்திகு அனில் ஹவா, அவர் அவரது மனோ இச்சைக்குட்பட்ட முறையிலே எதையும் மொழிய மாட்டார்கள். இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, அது வஹியாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்டதே அன்றி வேறெதையும் அவர்கள் மொழிய மாட்டார்கள் என்று அல் குர்ஆன் சான்று பகர்கிறது. அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிகளை நாம் பார்ப்போமானால் புத்திக்கும் இஸ்லாத்தின் அடிப்படைக்கும் நேர்பாடாக உடன்படக்கூடியதாக இருப்பதை பார்க்கிறோம். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை எந்த புத்தியுள்ள மனிதனும் எந்த புத்தியுள்ள மனிதனும் அதனை மறுக்க மாட்டான். அவர் மறுக்கக்கூடிய எந்த விதமான சான்றுகளும் அங்கே அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே மக்கள் எல்லாம் நபியை பின்பற்ற வேண்டும் என்பதை அல்லாஹ் வலியுறுத்தி இருக்கிறான். எனவே யார் ஒரு மனிதன் நபி அவர்களை உண்மைப்படுத்தி அவர்களை பின்பற்றி அல்லாஹுடைய அந்த சட்டத்தை அவர்கள் உண்மைப்படுத்துகிறார்களோ ஒருபோதும் அவர்கள் நபியை விட்டும் ஒதுங்க மாட்டார்கள், நபியை பின்பற்றுவதை விட்டும் அவர்கள் ஓரமாக மாட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு வகைகளை அவன் இறக்கி வைத்திருக்கிறான். அல் குர்ஆன், இரண்டாவதாக சுன்னா, நபியுடைய வழிமுறையை, இரண்டையும் அல்லாஹ் இணைத்து கூறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்கள், ஈமான் கொண்டவர்கள், அமல் செய்யக்கூடியவர்கள் இந்த இரண்டையும் சேர்த்துத்தான் அமல் செய்ய வேண்டும், வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விதியாக்கி வைத்திருக்கிறான். எனவே இதில் ஒன்றை விட்டு ஒன்றை மாத்திரம் விசுவாசம் கொள்வோமானால், அவர் ஒன்றை மறுத்து இன்னொன்றை ஈமான் கொண்டால் அவர் முழுமையான இறை விசுவாசியாக கருதப்பட மாட்டார். ஆனால் குர்ஆனை பின்பற்றுகிறார் என்றால் நபியுடைய போதனை பின்பற்றுகிறார் என்பதுதான் அர்த்தம். ஏனென்றால் இரண்டும் ஒன்றோடொன்று முரண்படாத அளவுக்கு ஒன்றோடொன்று உடன்பட்டு போவதை தான் நாம் பார்க்கிறோம். எனவே இரண்டையும் நாம் பின்பற்ற வேண்டும். இந்த அல் குர்ஆன் கூறுகிறது, வலௌ கான மின் இந்தி கைரில்லாஹ். இந்த அல் குர்ஆன், இந்த அல்லாஹுடைய வேதம் என்பது அல்லாஹுவின் புறத்திலிருந்து வரவில்லாமல் இருந்திருந்தால் லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கஸீரா, அதிலே பல முரண்பாடுகளை, அதிகமான முரண்பாடுகளை காண்பீர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அல் குர்ஆன் எவ்வாறு நமக்கு கடமையாக கட்டாயமாக இருக்கிறதோ அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும், நபி அவர்கள் தடுக்கக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் அது அல்லாஹுடைய கட்டளையாகத்தான் இருக்கிறது. எனவே இரண்டையும் இணைத்துத்தான் வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு போதனையிடுகிறது. அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு முன்னறிவிப்பு செய்தியை கூறியிருக்கின்றார்கள். அதாவது ஒரு மக்கள், அதாவது ஒரு மனிதன், அவன் ஒரு சாயமானத்திலே இருந்து கொண்டு எனது ஹதீஸை, எனது பொன்மொழிகளை அவன் உரைத்துக் கொண்டிருப்பான். அவன் கூறுவான், பைனனா வபைனகும் கிதாபுல்லாஹ், எங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய வேதமாகிய குர்ஆன் இருக்கிறது. எனவே அது எதனை ஹலால் என்று கூறுகிறதோ அதனை நாம் ஹலாலாக்குவோம், அது எதனை ஹராம் என்று கூறுகிறதோ அதனை ஹராம் ஆக்குவோம் என்று அவர்கள் பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கு பின்னால் தொடராக கூறுகிறார்கள், அலா, அறிந்து கொள்ளுங்கள், வ இன்னமா ஹர்ரம ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஹராமாக்கியவைகளும் அல்லாஹ் ஹராமாக்கியதை போன்றுதான் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இது சுன்னாவுடைய முக்கியத்துவத்தை, நபியுடைய வழிமுறையுடைய முக்கியத்துவத்தை முக்கியத்துவத்தை எடுத்து காட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இஸ்லாமிய மார்க்கத்திலே குர்ஆனும் ஹதீஸும் இரண்டும் ஒன்றோடொன்று இணைந்து பயணிப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களிலே கூறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளையும் செயல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்து வைத்திருக்கிறான். எந்த அளவுக்கு என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூழ்ச்சி செய்தவர்களுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து நபியுடைய போதனையை உலகமெல்லாம் எத்தி வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அல் குர்ஆன் கூறுகிறது, யா ரசூல், ரசூல் அவர்களே, அந்த தூது தூதர் அவர்களே என்று அழைத்து அல்லாஹ் கூறுகிறான், பல்லிக் மா உன்சில இலைக மிர் ரப்பிக், உனது ரப்பிடத்திலிருந்து இறக்கப்பட்டவைகளை எத்தி வைப்பீராக. அவ்வாறு நீ அதனை எத்தி வைக்கவில்லை என்றால் அந்த தூதுத்துவ செய்தியை நீ எத்தி வைக்கவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு கூறுகிறான். வல்லாஹு யஅஸிமுக மினன் நாஸ், மனிதர்களை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாக்கிறான் என்று, பாதுகாப்பான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே, யார் ஒரு மனிதன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை மறைத்து விட்டார்கள், மக்களுக்கு சொல்லாமல் மறைத்து விட்டார்கள் என்று கூறுகிறானோ அவன் பொய் சொல்லி விட்டான் என்று கூறுகிறார்கள். யா அய்யுஹர் ரசூல், தூதர் அவர்களே, அல்லாஹ் உங்களுக்கு இறக்கி வைத்தது எத்தி வையுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகள் உங்களுக்கு எட்டு எத்தி வைக்கப்படும் என்றால், அது உங்களை வந்து சேரும் என்றால் அதனை அவ்வாறே நீங்கள் எத்தி வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நபி அவர்கள் உங்களுக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே இந்த செய்திகளை நீங்கள் பிறருக்கு எத்தி வைக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அடியார்களை சுவர்க்கத்தின் பால் அறைகூவல் விடுத்தார்கள், சுவர்க்கத்தின் பால் அழைத்தார்கள். இதற்கு ஒரு உதாரணம் மாணவர்களுடைய சிலர் உதாரணம் கூறும்போது கூறுகிறார்கள். அதாவது ஒரு மனிதர் ஒரு வீட்டை கட்டி அங்கே விருந்தோம்பல் ஏற்பாடு செய்து அந்த விருந்துக்கு அழைக்கிறார். அப்போது யார் அந்த அழைப்பை ஏற்று அந்த வீட்டில் நுழைகிறாரோ அவர் அந்த அழைப்புக்கு ஏற்று விருந்தை உண்டு சுவர்க்கத்திலே நுழைந்து விடுவார். யார் அந்த அழைப்பை ஏற்காமல் வீட்டில் நுழையாமல் உண்ணாமல் இருக்கிறாரோ அவர் சுவர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று அந்த உதாரணம் கூறுகிறது. அதாவது அந்த வீடு என்று கூறப்பட்ட உதாரணம் சுவர்க்கமாக இருக்கிறது. அங்கே சுவர்க்கத்திலே பல தின்பண்டங்கள் இருக்கிறது, உணவு வகைகள் இருக்கிறது. அழைப்பாளர் யார் என்றால் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். எனவே சுவர்க்கத்தை கட்டி அதற்கு அழைக்கக்கூடியவர்களாக நபி அவர்கள் இருக்கிறார்கள். யார் நபியுடைய போதனையை ஏற்று அந்த சுவர்க்கத்திலே நுழைகிறார்களோ அங்கே இன்பகரமாக சந்தோஷமாக இருப்பார்கள். யாரெல்லாம் நபியுடைய போதனையை புறக்கணித்து நபியுடைய போதனையை மறுத்து அவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் சுவர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். அங்கே சுவர்க்கத்தில் உணவுகளை உண்பதற்கு அவர்களுக்கு கிடைக்க மாட்டாது என்று கூறிவிட்டு கூறுகிறார்கள். மன் ஃபமன் அதாஅ முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபடுகிறார்களோ ஃபகத் அதா அல்லாஹ், அல்லாஹுக்கு வழிபட்டு விட்டான். யார் முஹம்மத் நபி அவர்களுக்கு மாறு செய்கிறார்களோ ஃபகத் அஸல்லாஹ், அவன் அல்லாஹுக்கு மாறு செய்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நபியுடைய சுன்னாவை வழிமுறையை நாம் பார்ப்போமானால் அது அல் குர்ஆனுக்கு விளக்கமாக விரிவாக்கமாகத்தான் இருப்பதை பார்க்கிறோம். அல் குர்ஆனிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களுக்கெல்லாம் விளக்கமாக தெளிவுரையாகத்தான் நபியுடைய போதனைகளும் அவருடைய வார்த்தைகளும் அமைந்திருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு தெளிவான விளக்கங்களை சுவர்க்கத்தை பற்றி, வணக்கங்களை பற்றி எல்லா விடயங்களையும் அல் குர்ஆனுக்கு விரிவுரையாக கூறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இதற்கு முன்னால் உள்ள நபிமார்கள் தங்களது சமுதாயத்தினர்களுக்கு கூறாததை போன்று அவர்கள் நபி அவர்கள் விளக்கமாக தெளிவாக கூறியிருப்பதை, எல்லா விதமான நல்வழிகளையும் தவிர்க்கப்பட வேண்டிய வழிகேடுகளையும் நபி அவர்கள் திட்ட தெளிவாக கூறியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா வழிகாட்டல் இல்லை என்றிருந்தால் தொழுகையிலே எத்தனை ரக்காத்துகள் தொழ வேண்டும் என்பது, எவ்வளவு எத்தனை ரக்காத்துகள் தொழ வேண்டும், எவ்வாறு தொழ வேண்டும் போன்ற, எவ்வாறு ஹஜ்ஜு செய்ய வேண்டும், எவ்வாறு உம்ரா செய்ய வேண்டும், எவ்வாறு வியாபாரம் செய்ய வேண்டும், எவ்வாறு திருமணம் முடிக்க வேண்டும் போன்ற மார்க்க சட்ட திட்டங்களை நாம் அறியாமல் போய்விடுவோம். எனவே நபியுடைய இந்த விளக்கங்கள் தான் குர்ஆனுக்கு விளக்கமாக அமைந்திருக்கிறது. உமர் ரலி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இன்னல்லாஹ பஅஸ முஹம்மதன் வலா நஅலமு ஷைஆ. நபி அவர்கள் உலகத்துக்கு அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட போது அல்லாஹ் நபி அவர்களை அனுப்பினான், நாங்கள் எதையும் அறியாதவர்களாக இருந்தோம். வ இன்னமா நஃஅலு கமா ரஅய்னாஹு யஃஅலு. இப்போது நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் எவ்வாறு எங்களுக்கு நபி அவர்கள் வழிகாட்டினார்களோ அதே போன்றுதான் அவர்கள் செய்வதை கண்டது கான் கண் அதாவது கண்டதை போன்றுதான், பார்த்ததை போன்றுதான் நாம் செய்கின்றோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இம்ரான் இப்னு ஹுசைன் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், ஹத்திசு அன் கிதாபில்லா வலா துஹத்திசு அன் கைரிஹி. அல்லாஹ்வுடைய கிதாபை பற்றி கூறுங்கள், வேறு ஒன்றை பற்றி கூற வேண்டாம் என்று அவர்கள் கூறிய போது அவன் அந்த மனிதருக்கு அவர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். குர்ஆனிலே லுஹருடைய தொழுகை நாலு ரக்காத்துகள் என்று கூறப்பட்டிருக்கிறதா, அல்லது அந்த லுஹருடைய தொழுகை மௌனமாகத்தான் தொழ வேண்டும், ஜக்காத் எவ்வாறு கொடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறதா? எனவே நபியுடைய போதனையும் அல் குர்ஆனுக்கு விளக்கமாக தெளிவாக வந்திருக்கிறது என்பதை, குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்ற வேண்டும் என்பதை அந்த மனிதருக்கு இம்ரான் இப்னு ஹுசைன் அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், நபியுடைய சுன்னா என்பது, வழிகாட்டல் என்பது குர்ஆனுக்கு விளக்கமாகத்தான், அதனை விளங்கப்படுத்துவதற்காகத்தான் வந்திருக்கிறது என்பதை கூறுகிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உலகம் மறுமை இரண்டுடைய நன்மைகளையும் அவர்கள் கொண்டு வந்தார்கள். நபி அவர்களுடைய விளக்கத்தை மீறி வேறு எந்த விளக்கத்தையும் தேவையுடையவர்களாக இந்த மனிதர்களும் இல்லை. இதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுன்னாவை மரணமிட வேண்டும், பாதுகாக்க வேண்டும், அதனை எத்தி வைக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே அங்கே வருகை தந்த மக்களுக்கு கூறினார்கள்.
இதனை பிறருக்கு எத்தி வையுங்கள், சமூகம் தந்தவர்கள் வராதவர்களுக்கு எத்தி வையுங்கள் என்று அங்கே அவர்கள் போதனை செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கொண்டு வரப்பட்ட வார்த்தைகளாக இருந்தாலும் செய்திகளாக இருந்தாலும் அவைகளை பின்பற்றி நடப்பது கட்டாயமாக இருக்கிறது. நபி அவர்கள் எதனை ஏவி இருக்கிறார்களோ அதனை எடுத்து நடக்க வேண்டும். எதனை தவிர்ந்து கொள்ளுமாறு தடை விதித்திருக்கிறார்களோ அவைகளை கட்டாயமாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, வமா ஆதாகுமுர் ரசூலு ஃபஹுதூஹ், எதை உங்களது அதாவது தூதர் கொண்டு வந்தாரோ அதனை எடுத்து நடவுங்கள். வமா நஹாகும் அன்ஹு ஃபன்தஹு, எதனை தடுத்தாரோ அதை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே உண்மையாக ஒரு மனிதன் ஈமானை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால், அதிலே உறுதியை பெற வேண்டும் என்றால் நபி அவர்களை உண்மைப்படுத்த வேண்டும், அவர்கள் கொண்டு வந்த செய்திகளை உண்மைப்படுத்த வேண்டும். அப்போதுதான் அவன் முழுமையான இறை விசுவாசியாக, முழுமையான ஈமான் உள்ளவனாக கருதப்படுவான். அன்பார்ந்தவர்களே, எனவே எப்போது நாம் மார்க்கத்தை அதிலே சிறிய விடயமாக இருந்தாலும் பெரிய விடயமாக இருந்தாலும் அங்கே தீர்ப்பு என்று வருகின்ற போது, வழிகாட்டல் என்று வருகின்ற போது நபியுடைய வழிகாட்டல் தான் அங்கே முதன்மையாக இருக்கும். எனவே இவைகளை பின்பற்றி நடக்கின்ற போது இவைகளை யாரெல்லாம் தீர்ப்பு கூறுவதற்காக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் சாதகமான முறையிலே அவருடைய உள்ளங்கள் எல்லாம் விரிவடைந்து சாதகமான தீர்ப்புகளை கொடுப்பதற்கு அவர்கள் முற்படுவார்கள். இதனை புறம் தள்ளி யாரெல்லாம் மாற்றமாக வேறு வழிகளிலே தீர்ப்பு வழங்க முற்படுவார்களோ அங்கே அவர்கள் நேர்வழியை கண்டுகொள்ள மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய வாழ்விலே உள்ள ஒவ்வொரு விடயங்களும் பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு பின்னர் வந்த குலஃபா உர் ராஷிதூன், நேர்வழி பெற்ற அந்த ஹலீஃபாக்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்ப்போமானால் எந்த ஹலீஃபாவும் நபியுடைய வார்த்தைக்கு முன்னால் எதனையும் அவர்கள் முற்படுத்தவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மா குன்து லிஅதஅ சுன்னத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிகௌலி அஹதின் மினன் நாஸ். மனிதர்கள் யாருடைய சொல்லுக்கு முன்னாலும் நபியுடைய சொல்லை நான் நான் பிற்புறமாக, அதாவது இரண்டாம் தரமாக கருதவில்லை, விடவில்லை என்று நபியுடைய சொல்லைத்தான் முற்படுத்துவேன், முதன்மைப்படுத்துவேன், யாருடைய சொல்லுக்காகவும் நபியுடைய சுன்னாவை விடமாட்டேன் என்று கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே அறிஞர்கள் இமாம்களுடைய வரலாறுகளை நாம் பார்ப்போமானால் நபியுடைய வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும், அவர்களுடைய வழிகாட்டல் தான் உண்மையானது என்பதை ஏகோபித்த முறையில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது சுன்னா நபியுடைய வழிகாட்டல் தெளிவாக ஒரு மனிதனுக்கு விளங்கிவிட்டதென்றால் இவைகளை விட்டுவிட்டு வேறு வழிகளை தேடுவது, வேறு வழிகளை பயணிப்பது என்பதெல்லாம் அவனுக்கு அனுமதிக்கப்பட்டதாக கருதப்பட மாட்டாது. அன்பார்ந்தவர்களே, எனவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல் குர்ஆன் அதற்கு பின்னால் சுன்னாவை தான் முற்படுத்தப்பட முற்படுத்தப்பட வேண்டும் என்பதை அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் அதற்கு பின்னராக வந்த ஹலீஃபாக்களுடைய வாழ்க்கைகள் வரலாறுகள் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது என்பதுதான் ஒரு உயர்ந்த மிக பெரிய அளவுகோலாக இருக்க இருக்கின்றது. எனவே அவர்களுடைய பண்பாடுகள், அவருடைய நேர் வழிகாட்டல்கள், அவருடைய நடத்தைகளை நாம் எடுத்து கூற வேண்டும், வாழ்க்கையிலே பின்பற்ற வேண்டும். இதற்கு நேர்பாடாக யாருடைய செயல்பாடுகள், வார்த்தைகள் அமைகிறதோ அது உண்மையாக இருக்கும். நபியுடைய வழிகாட்டலுக்கு, அவர்களுடைய வார்த்தைகளுக்கு, நடைமுறைகளுக்கு முரணாக இருக்கிறதோ, அவை நடைமுறைகளுக்கு முரணாக மாற்றமாக இருக்கிறதோ, இவைகளெல்லாம் வழிகேடாகத்தான் கருதப்படும். இவைகளை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு ஒருவர் நபியுடைய சுன்னாவுக்கு முரணாக இருப்பார் என்றால் அவர் உலகத்திலும் மறுமையிலும் இழிவானவராகத்தான் கருதப்படுவார். அன்பார்ந்தவர்களே, எனவே யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவுக்கு முரணாக, அது வார்த்தையாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் ஒரு புத்தியாக இருந்தாலும் எந்த வழியிலும் அதற்கு மாற்றம் செய்கிறார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை கேவலப்படுத்தி விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்களுடைய வார்த்தைகள், நடவடிக்கைகள், செயல்கள் இவைகளெல்லாம் முழு மனதுடன் பின்பற்றுவதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஒரு மனிதர் சுன்னாவை புறக்கணித்து அல்லது நபியுடைய வார்த்தையை விட்டுவிட்டு அல்லது நபியுடைய வார்த்தையிலே சந்தேகம் கொண்டு புத்திக்கு அடிமையாக இருக்கிறார்களோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாளை மறுமையிலே நஷ்டவாளியாகத்தான் அவன் கருதப்படுவான். அவன் மிகவும் வழிகேட்டிலே தான் இருக்கின்றான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, யாருக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் இதுதான் என்று புரிந்து விட்டதென்றால் அதனை தெரிந்து அதற்கு முரணாக நடப்பார்கள் என்று சொன்னால் உண்மையிலே வழிகேட்டிலேதான் அவர்கள் வழி தவறிய வழிகளிலே தான் சென்று விடுவார்கள் என்பதை ஏராளமான சஹாபாக்களுடைய வார்த்தைகளிலும் நபியுடைய போதனைகள் நாம் கண்டுகொள்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே யாரெல்லாம் சுன்னாவை புறக்கணித்து நடக்கிறார்களோ, சுன்னாவை விட்டு விடுகிறார்களோ அவர்கள் நபி அவர்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே நாம் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா நிலைகளிலும் நபியுடைய சுன்னாவை பின்பற்றி நடக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக குர்ஆனுக்கு முரண்படுவது போன்று ஹதீஸுக்கும் நாம் முரண்படுவோமானால் உண்மையிலே இரண்டிலும் நேர்வழியை பெறுவதற்கு பதிலாக வழிகேடுகளை தான் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆபத்தான சூழ்நிலை தான் ஏற்படும். எனவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல் குர்ஆனை பின்பற்ற வேண்டும், அல் குர்ஆனுடைய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அதற்கு விளக்கமாக வந்த நபியுடைய அந்த வழிகாட்டலை, விளக்கங்களை பின்பற்ற வேண்டும் என்பதை சஹாபாக்களுடைய கலீஃபாக்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்த்து வருகிறோம். அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் நபியுடைய சுன்னாவை, வழிமுறைகளை பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய நேசமும் பாவ மன்னிப்பும் கிடைக்கிறது. அல் குர்ஆன் கூறுகிறது, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நபியே சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள். என்னை பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களது பாவங்களை மன்னிப்பான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே யார் நபி அவர்களை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம் சன்மானமாக கிடைக்கும் என்று அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். யாரெல்லாம் நபி அவர்களுடைய வழிகாட்டலை பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்களெல்லாம் சுவர்க்கத்தில் நுழைவார்கள். யாரெல்லாம் நபியுடைய வழிமுறைகளுக்கு மாற்றம் செய்கிறார்களோ அவர்கள் நபி அவர்களுக்கு மாற்றம் செய்தவர்களாக கருதப்பட்டு நரகத்திலே தான் நுழைவார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மரணிக்கின்ற வேளையிலே எல்லா விதமான விளக்கங்களையும் எல்லா விதமான தெளிவுகளையும் சஹாபாக்களுக்கு விட்டு சென்று விட்டார்கள். இந்த யுக முடிவு நாள் வரும் வரை வாழுகின்ற மக்களுக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். எவ்வாறு உறங்க வேண்டும், எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு உண்ண வேண்டும், எவ்வாறு குடிக்க வேண்டும், எவ்வாறு நமது தேவைகளை கழிக்க வேண்டும் போன்ற எல்லா விதமான வானத்தில் உள்ளவைகள், அர்ஷ், குர்சி, ஜின், சுவர்க்கம், நரகம் போன்ற எல்லா விடயங்களையும் நபி அவர்கள் தெளிவாக கூறி சென்றிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே நாளை மறுமையிலே ஒவ்வொரு அடியார்களும் நபி அவர்களை பற்றி கேட்கப்படுவார்கள், விசாரிக்கப்படுவார்கள். எனவே நபி அவர்களை பின்பற்றினால் அங்கே அந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு அவர்கள் ஆயத்தமாக இருப்பார்கள். எப்போதோ நபி அவர்களுடைய சுன்னாவை புறக்கணித்து அவர்களை மறந்து வாழ்கின்றார்களோ நாளை மறுமையிலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு அவர்களால் பதிலளிக்க முடியாமல் போய்விடும். அங்கே நஷ்டவாளிகளாகத்தான் கருதப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி அவர்கள் முழுமையாக எல்லா விடயத்தையும் எத்தி வைத்து விட்டார்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சாட்சியாக இருக்கிறான். இன்றைய தினத்திலே உங்களது மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டோம் என்று அல் குர்ஆனிலே சூரா அல் மாயிதாவிலே அல்லாஹ் கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாத்தின் அடிப்படையிலே உள்ளதுதான் அல்லாஹ்வை விசுவாசம் கொள்ள வேண்டும். அதனுடன் தொடர்ந்து நபி அவர்களுடைய, அதாவது நபியை தூதராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டில் ஒன்றை விட்டுவிடுவதனூடாக அவர்கள் முழுமையான இறை விசுவாசியாக கருதப்பட மாட்டார். அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதே போன்று நபியை தூதராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே நபி அவர்களுடைய வார்த்தைகள், அவர்களுடைய செயல்கள் அனைத்தும் நமக்கு ஆதாரமாக அத்தாட்சியாக இருக்கிறது. எனவே அவைகளை பின்பற்றி நடக்க வேண்டும், வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும். யாரெல்லாம் இந்த நபியுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடக்கிறார்களோ நாளை மறுமையிலே நபிமார்கள், உண்மையாளர்கள், ஷஹீதுகள் நல்லவர்களுடன் எழுப்பப்படுவார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு உறுதியான கயிறாக இருக்கிறது. நபியுடைய சுன்னாவை மேன்மைப்படுத்துங்கள், மகிமைப்படுத்துங்கள், அதிலே உறுதியாக இருங்கள். அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. இறுதி முடிவு நன்மையாக அமைவதற்கு இவைகள் தான் உங்களுக்கு உறுதியாக இருக்கும். எனவே நபியுடைய போதனைகள் என்பது எல்லா காலத்திலும் எல்லா மனிதர்களுக்கும் இன்றியமையாத ஒரு தேவையாக இருப்பதை பார்க்கிறோம். ஒரு மனிதன் உண்பதற்கு குடிப்பதற்கு தேவை இருப்பதை போன்று அதை விட அதிகமான தேவையுடையவனாக நபியுடைய வழிகாட்டல் என்பால் தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபியுடைய வழிமுறை என்பது ஒரு சுன்னா என்பது ஆதாரத்துக்கு உட்பட்ட விடயமாக இருக்கிறது. அல் குர்ஆனுக்கு அடுத்ததாக, அல் குர்ஆனுக்கு விளக்கமாக இரண்டாவதாக இருக்கக்கூடியதுதான் நபியுடைய சுன்னாவாக இருக்கிறது. எனவே அவைகளை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். இதனூடாகத்தான் ஈருலகிலும் வெற்றி பெறுவதற்கான எல்லா விதமான வழிவகைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். எனவே வல்லவன் அல்லாஹ் அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனையும் அதற்கு விளக்கமாக அனுப்பி வைக்கப்பட்ட அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளையும் சுன்னாவையும் பின்பற்றி வாழ்விலே எடுத்து நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் வல்லவன் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.